அனைத்து வசந்த் டிவி நேயர்களுக்கும் வணக்கம். நேயர்களே, இன்றைய வாஸ்து பகுதியில் நாம் முன்ன ஒரு எபிசோடில் ஒரு மாதிரியாக ஒரு ப்ரோக்ராமை செஞ்சுருக்கோம். ஆனால் இதில் பெரிய கேள்விகள்லாம் ரொம்ப கேள்வி வந்திருக்கு. சார், கட்லு எந்த திசை கார்னரில் இருக்கும் பொழுது எந்தெந்த பொருள்களை வைத்தால் நன்மை, எந்த பொருள்களை வைத்தால் தீமை, அதனால் குழந்தை பாக்கியமும் இல்லாமல் போய்விடுமா? அதில் ஒரு கேள்வி, குழந்தை பாக்கியம் இல்லாமல் போய்விடுமா? பாருங்க, ஃபஸ்ட்டு இந்த குழந்தை பாக்கியம் கட்லு, அதுக்கு ஒரு விஷயத்தை சொல்கிறேன். ஒவ்வொன்றா எழுதிக்கினே போங்க, இல்லைன்னா ப்ரோக்ராமை ரெக்கார்ட் பண்ணுங்க. பாருங்க, எந்த திசை வீடு இருந்தாலும், எந்த திசை வீடு இருந்தாலும் வடமேற்கு சந்திக்கிற இடத்தில், வடமேற்கு நார்த் வெஸ்ட்டு சந்திக்கிற இடத்தில், நார்த் வெஸ்ட் சந்திக்கிற இடத்தில் கார்னரில் கட்லு இருக்கக்கூடாது. அந்த இடத்தில் கட்டில் இருந்தால் அந்த மனிதனுக்கு குழந்தை பாக்கியத்தில் பிரச்சனை இருக்கும். ஏனென்றால் வடமேற்கு சாஸ்திரத்தில் ரோதன ஸ்தானம், ரூதன ஸ்தானம் என்று சொல்லப்படுது. வடமேற்கு கார்னர் ரூதன ஸ்தானம் என்று சொல்லும் பொழுது என்ன? அதாவது மகாபாரதம் நீங்கள் பார்த்துருக்கீங்க, ராமாயணம் பார்த்துருக்கீங்க. இந்த ராமாயணத்தில் ஒரு சாப்டர் இருக்குது. ராமர் காட்டுக்கு போகிறார். அந்த காட்டுக்கு போகிறதுனால அவருக்கு என்ன நன்மை என்ன தீமை அதை அப்புறம் பார்க்கலாம். ஆனால் அதை அமைச்சவங்க அந்த தாய் படுத்த room north west of that bungalow. அதனால் அந்த அம்மாவுக்கு ஒரு பிடிவாதம் வந்து, என் மகன்தான் ராஜாவாக வர வேண்டும், ராமன் ராஜாவாக வரக்கூடாது என்று நினைத்து அவருடைய கணவனுக்கும் அவர் தசரதனுக்கும் அந்த அம்மாவுக்கும் வீண் விவாதம் வந்து தசரதமே இறந்து விட்டார். அதனால் அந்த கார்னரில் பெட்டு இருந்தால் இந்த பிடிவாத குணம் அதிகமாக இருக்கும். அதுக்கப்புறம் அந்த கார்னர் தூக்கம் அதிகமாக கொடுக்கும். அந்த கார்னரில் படுத்தால் ஆணுக்கு முது தண்டில் பிரச்சனை இருக்கும்.
அந்த கார்னரில் படுக்கிறவர்களுக்கு அந்த ரூமுக்கு தென்கிழக்கு வாசல் இருந்தால் குழந்தை உருவாகி உருவாகி, அதாவது அடிக்கடி 15 நாள் 20 நாள் ஒரு மாதம் இருந்து அபார்ஷன் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் உருவாகும். ஒவ்வொன்றா எழுதுங்க. அதுக்கப்புறம் அந்த கார்னரில் கட்டில் இருக்குது, அந்த கட்டிலுக்கு கீழே இப்போது பொருள்களை கொஞ்சம் பார்த்துக்கலாம். இரும்பு பழைய சாமான்கள் அல்லது டெட் எலக்ட்ரிக் எலக்ட்ரானிக்ஸ். இப்போ மாடர்ன் பெட்டு வந்து உள்ளே வந்து ரேக்ஸ் எல்லாம் இருக்குது. பழைய காலம் பெட்டெல்லாம் என்ன இருக்குது, அது பொட்டிங்கெல்லாம் வீட்டில் இருக்கிற பொட்டிங்கெல்லாம் தள்ளிடுவாங்க. பொட்டிங்கெல்லாம் தள்ளிவிட்டால் அங்கே தூசி உருவாகிவிடும். பழைய கட்டில் எல்லாமே கீழே பெருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் அங்கே வெயிட் அதிகமாக சேர்த்து விட்டால் அந்த வீட்டில் மனநோய் இருக்கும். ஏனென்றால் ராகு வெயிட்னால் அங்கு வந்து சேருகிறது. இரும்பு பொருட்கள் சந்திரனின் இடத்தில் இருக்கும் பொழுது பாருங்க, நீங்கள் வாஸ்து கிளாஸுக்கு போக வேண்டாம், நான் சொல்கிறத மாத்திரம் நோட் பண்ணிங்கன்னா இது வாஸ்து கிளாஸே தான். நீங்கள் யார் யார் கற்றுக்கலான்னு நினைக்கிறீர்களோ அவங்கெல்லாம் கண்டிப்பாக இதை ஒரு நோட்ஸாகவே எழுதி கொள்ளலாம். சந்திரன் இடத்தில் சனி வந்து சேர்ந்து விட்டால், சந்திரன் சனியுடன் சேரும் பொழுது விஷயோகம் உருவாகிறது. அதனால் அந்த இடத்தில் மனநோய்கள் அதிகமாக இருக்கும். அந்த ரூமுக்கு அக்னேய வாசல் இருந்தால், இங்கே சந்திரன் சனி இருக்கு, அக்னேய வாசல், அக்னேய வாசலுக்கு அதிபதி செவ்வாய். சண்டை, வீண் விவாதங்கள் அதிகமாக இருக்கும். அதனால் எந்த மாதிரி ரூமில் படுக்கிறவனுக்கு அபார்ஷன் அதிகமாக ஆகும். அதனால் நார்த் வெஸ்டில் கட்டில் இருக்கக்கூடாது. கட்டிலு கீழே அதிகமான வெயிட்டான பொருளும் இருக்கக்கூடாது. அதுக்கப்புறம் செருப்பு ஒரு டசன் 10 டசன் எல்லாம் வாங்கிட்டு தேவையில்லை நேரத்தில் எடுக்கலாம் அப்படின்னு அதில் போட்டு வைப்பீங்க. செருப்புன்றது ராகு. ராகு சந்திரனின் கூட சேரும் பொழுது கிரகண யோகம். கிரகண யோகம் வந்தால் என்னாகும்? நம்முடைய மூளையே வேலை செய்யாது. அதுக்கப்புறம் நீங்கள் அந்த கார்னரில் பெட்டு போட்டிங்கன்னா உங்கள் தலை மேற்கு திசையில் இருக்கும். மேற்கு திசையில் தலை இருக்கும் பொழுது அந்த இடம் சந்திரன் இடம். கனவுகள் அதிகமாக இருக்கும். செத்தவங்கெல்லாம் கனவுல வருவாங்க.
செத்தவங்கள கனவுகளை வருவாங்க. சீதள நோய் அதிகமாக பிடிக்கும். இந்த செருப்பு கார்னரும் அந்த கார்னரும் இருந்ததுன்னா செத்தவங்க அதிகமாக தெரிவாங்க, கனவுகள் அதிகமாக வரும். சில பேருக்கு ஜீரண கோளாறு உருவாகும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு அந்த கார்னரில் பெட்டு இருக்கக்கூடாது. அதுவும் அதில் இந்த பொருள்கள் எல்லாம் இருந்தால் பல கஷ்டங்களை கொடுக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு நார்த் நார்த் வெஸ்டில் பெட்டு இருக்கக்கூடாது. பெட்டு கீழே இரும்பு, பழைய பொருள்கள், செருப்புகள் இருக்கக்கூடாது. இதெல்லாம் இல்லாமல் இருந்தால், அந்த கார்னரை விட்டு விட்டால் கண்டிப்பாக நீங்கள் எல்லோரும் சந்தோஷமாகவும் சுகமாக வாழ்கிறீர்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.